Welcome guys, WWE ராவில் இன்றைக்கி ஸ்மாக் டவுனில் என்ன நடந்தது நம்ம விரிவாக பார்க்கலாம். ஆடியன்ஸ் எதிர்பார்த்த மாதிரி ரோமன் ரெய்ன்ஸ் கம்பேக் ஆகிட்டாருங்க. ரொம்ப நாள் கழித்து ரோமன் ரெய்ன்ஸ் இப்போ ரொம்ப பெரிய ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அதை நம்ம தமிழில் பார்க்கலாம். ரோமன் ரெய்ன்ஸ் பிஜிஎம் ஒலிக்க ரோமன் ரெய்ன்ஸ் என்ட்ரு ஆகுறாரு. ஆனால் ஆடியன்ஸ் ரொம்பவே அவரை வரவேற்று ரொம்ப OTC அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவரை வரவேற்கிறாங்க. ரோமன் ரெய்ன்ஸ் வரும்போது மக்கள் எல்லாருமே ஒரு சாங் ஒன்று வழக்கம் போல் பாட ஆரம்பித்தாங்க. Roman Roman Reigns, Roman Roman Reigns அப்படின்னு பாட ஆரம்பித்தாங்க. ரோமன் ரெய்ன்ஸ் ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஸ்டேடியத்துக்கு எல்லோரும் வந்தார். ஆனால் இந்த செக்மெண்ட் வந்து லண்டனில் இது நடந்ததுங்க. ரோமன் பேச ஆரம்பித்தார். மேரே கோம், இதுக்கு முன்னாடி நான் பேசின மாதிரி இதுக்கப்புறமும் அதே தான் சொல்லணும் போல் தோணுது. அது என்னன்னா, எக்னாலஜ் மீ, எக்னாலஜ் மீ அப்படின்னு மக்களான நீங்கள் எனக்கு உண்மையாக இருக்கிறீங்க, அதே போல் நானும் உங்களுக்கு உண்மையாக இருக்கிறேன். இதே 1 இயருக்கு முன்னாடி நான் வந்து என்னோடய டைட்டிலை நான் டிஃபெண்ட் பண்ணிட்டேன். இதே 1 இயருக்கு முன்னாடி நான் கோடி ரோட்ஸ்கிட்ட டைட்டில் இழக்கும் போது என்கிட்ட அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. என்கிட்ட டைட்டில் இல்லை, என்கிட்ட பிளட் லைன் இல்லை, ஏன் ஊசோஸ் இல்லை, என்கிட்ட இப்போ எதுவுமே இல்லை. ஆனால் ஜேஓஸை நான் கொஞ்சம் பேச வேண்டியது ஒன்று இருக்குது. பட் ஆனாலும் என்கிட்ட எது இல்லைன்னாலும், பட் ஆனால் நீங்கள் இந்த ஆடியன்ஸ் நீங்கள் இருக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய டைட்டிலாக எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. சரி, ஓகே, இன்றைக்கி நைட் ராவில் என்ன நடக்குதுன்னு பேச ஆரம்பிக்கலாம். நான் ஒருத்தரை பற்றி பேச ஆரம்பிக்கணும். அது யாருன்னா அந்த கூட்டத்தை பற்றி. அந்த கூட்டத்துக்கு ஒரு நேம் வச்சுருந்தாங்களாமே, அது என்னது? விஷன். நான் அவங்கள பற்றி தான் பேசுகிறேன். ஆனால் அதில் ஒருத்தனை பற்றி நான் பேசியே ஆகணும். அதுவும் கலர் கலராக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சும்மா துரோகிகளை கூட வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த விஷன், அவங்கள பற்றி தான் நான் பேசுகிறேன். சித்ரோவாலன்ஸ் எனக்கு ஷீல்டு இருக்கும்போது துரோகம் பண்ணுவேன். ஏன் சித்ரோலன்ஸ் மட்டுமா? ஜே, ஜிம்மி, சோலோ, ஏன் பட் பாலிமன் எல்லாருமே எனக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஜே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா வர கிளாஸ் இன் பாரிஸில் அவன் டைட்டில் திரும்ப பெறுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் சடனாக ஒரு வாய்ஸ் ஸ்பீக்கர் 2 யாருன்னு பார்த்தா பாலிமன் வந்த உடனே சொல்ல ஆரம்பிச்சது என்னென்னா, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் பாலிமன். ஆனால் உண்மை என்னன்னா அந்த பாலிமன் சொல்கிறத மக்களே சொல்லிட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு பாலிமன் மேலேயே ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது போல். பாலிமன் இன்னொரு விஷயம் திரும்ப சொல்ல ஆரம்பித்தார். என்னென்னா, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் பாலிமன். பேக் ஸ்டேஜில் நான் ஒரு விஷயம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ரோமன் பேசிட்டு தான் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த பார் ரோமன், 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் பிராக் லாஸ்டருக்கு ஒரு கைடாக இருந்தேன். 5 இயர்ஸ் நான் இந்த ரோமன் ரெயின்ஸுக்கு வாய்ஸ் மேனாக இருந்தேன். ஆனால் நீ ஒரு பிளட் லைனை உருவாக்குன, அந்த பிளட் லைனில் யார் யார் இந்த டீமில் இருக்கணும், யார் யார் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நல்ல கைட்னஸ் உனக்கு கொடுத்தேன். நான் என்ன தான் நீ ட்ரைபிள் சீஃபாக இருந்தாலும் உனக்கு ஒரு ட்ரைபிளாக தான் நான் இருந்தேன். இதை பார் ரோமன், 5 ஆண்டுகளுக்கு முன்பு உன்னை நான் நேசித்தேன், இப்போ நான் நேசிக்கிறேன். I love you tribal chief அப்படின்னாரு. ஆனால் ரோமன் ரெய்ன்ஸ் என்ன நினச்சாரோ தெரில, மூஞ்சி ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டாரு. அன்எக்ஸ்பெக்டட். ஆனால் ரோமன், நான் உங்கள்கிட்ட எதிர்பார்த்தது ஒன்று தான், ரெஸ்பெக்ட். நீ எனக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை கொடுத்துருந்தா நான் உன்னை விட்டு போயிருக்க மாட்டேன். சரி விடு, அதெல்லாம் எதுக்கு இப்போ பேசிக்கிட்டு, நம்ம வேற ஒன்று பேசலாம். பிக் டாக் அவங்கள பற்றி பேசலாம். பிரான்சன் ரீட் இவன் நெக்ஸ்ட் லெவலுக்கு இவன் போயிட்டுருக்கான். உன் கூட அவன் மேட்ச் நடக்கும் ரோமன். பட் ஆனால் உனக்கு என்ன வேணாலும் ஆகலாம், ஒரு இன்ஜுரி ஆகலாம். அதனால் நீ உன்னோட ப்ளூ டீமுக்கே கூட போயிரு. உனக்கு இப்போ ஆதரவு யாரும் இல்லை, நீ வெறும் ட்ரைபிள் சீஃப் மட்டும்தான். சடனாக எல்லோரும் அப்புறம் வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு எப்பவும் போல் வந்து ஒரு மியூசிக், அதாவது ஒரு சாங் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. Roman Roman Reigns, Roman Roman Reigns. ஆனால் இதை பார்த்த பாலிமன் என்ன பண்ணிட்டாருன்னா, இதை பார்த்த பாலிமன் வந்துட்டு Bronson Bronson Reed, Bronson Bronson Reed அப்படி ஒரு மியூசிக் பாட ஆரம்பிச்சிட்டாருங்க. அப்புறம் இது பாடிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம், நான் உங்களை வர்மத்தோடு அவமதிக்க வரவில்லை ரோமன், நான் உங்கள் மேலே வச்சிருந்த அன்புனால உன்னை அவமதிக்க வந்த ரோமன். மான்செஸ்டரில் வாழ போதுமான அளவு கடினமானவர்கள் இல்லாத மக்கள். லண்டனுக்கு வாழும் அளவு பணக்காரர்கள் இல்லை.
ரோமன், உனக்கு தேவையானது அந்த கடினமான அன்பு தான். நீ மோதலில் என்ன நினைக்கிறன்னு எனக்கு தெரியல. நீ டீமாக இருந்தாலும் சரி, உனக்கு கடினமான அளவில் அன்பை கொடுக்கறது மனிதன். அந்த கடினமான அன்பை உன்னிடம் அதை திணிக்க போதுமான ஆள் நான் இல்லை.
ரோமன் வந்து, hey hey Dexman, you kiss my ass or hope is ass அப்படின்ட்டாருங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, அதை நான் இதுக்கப்புறம் நான் ஜெயிச்சதுக்கப்புறம் அவரோட பிரான்சன் ரீக்கு வந்து சண்டே நைட்டில் வந்து அவனை வீழ்த்ததுக்கப்புறம், ஏ பாலிமேன் அந்த டெக்ஸ்மேன், நீ அதை நக்க தான் இல்லை முத்தம் தான் விடணும். திடீர்னு அப்புறம் ஆடியன்ஸ்லாம் வந்து OTC OTC அப்படின்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் வந்து ப்ராசன் பிரேக்கை வந்து அவர் அப்புறம் பேச ஆரம்பிச்சிட்டார். Shut up your old tribal chief, clash of பாரிஸில் உன்னை கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸை நான் கிக் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பிரான்சன் ரீட் சொல்லியிருக்காருப்ப. ரோமன், நீ ட்ரைபல் சீஃப்னா நான் ட்ரைபல் தீஃப். சும்மா இங்கே ஹிஸ்ட்ரி லெசன்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. நானும் சமோன்ஸ் ஃபேமிலி சேர்ந்தவன் தான். இதை பார்த்தா ரோமன் ரெய்ன்ஸ் வந்து, ஓ நீ சமோன் ஃபேமிலியா, ஏப்பா இங்கேருந்து கடல் கடந்து போய் சமோன் ஃபேமிலி இருக்காங்களா அப்படி எனக்கு தெரியலையே அப்படின்னு ரோமன் சொன்னார். ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து அவர் வந்து சமோன் ஃபேமிலி இல்லை, ஆனால் ரோமன் சமோன் ஃபேமிலி தான், ஆனால் அவர் வாய்ப்பு கிடையாது. அதுக்கு ரோமன் ரெய்ன்ஸ் கேட்குறாரு, நீ உண்மையிலுமே சமோன் ஃபேமிலியாக இருந்தால் என்னோடய ஷூவை ரிட்டர்ன் பண்ணிடு, அப்படி ரிட்டர்ன் பண்ணிட்டா நீ சம்மன் ஃபேமிலிங்கிறத நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ட்டார். இதை பார்த்தா தலைவர் ஷூவை தூக்கி அவர் ரோமன் சார் கொடுப்பாருன்னு பார்த்தா தூக்கி பாலிமன் கழுத்தில் மாட்டிட்டாருங்க. அதாவது இது என்னமோ பெரிய ஓலாஃப்லாம் மாலை மாதிரி தூக்கி தலைவன் வந்து பாலிமன் கழுத்தில் மாட்டுறாரு. எனக்கு பார்க்கும்போது எப்பா என்னடா காலில் போகிறலாம் தூக்கி கழுத்தில் மாட்டிக்கிட்டு திரியிறானுங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. சரி நீங்களே பண்ண பாருங்கள் பண்ணுங்கள். பிரான்சன் ரீட் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, நான் வந்து சம்மன் ஃபேமிலியை நிரூபிக்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்குனாலும் நான் போகிறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி உன்னை நான் இப்போ கிக் பண்ணுவேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டார். இதை பார்த்தா ரோமன் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அவன் இங்கே வரத்துக்கு முன்னாடி நானே அங்கே போகிறேன், அதுதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி ரோமனே அவரை அட்டாக் பண்ண போயிட்டார். அப்புறம் வந்து ரோமன் அவர் அடிக்க இவங்க அவர் அடிக்க மாறி மாறி சண்டை நடக்க, அப்புறம் பிளாக் டிஷர்ட் போட்ட நிறைய பேர் வந்து இவங்க சண்டையை விலக்கி விட்டாங்க. அப்பயுமே ரோமன் ரெய்ன்ஸு ரிங்கிலேருந்து வெளியே வந்து திரும்ப போய் நான் ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுவான்னு பார்த்தா அவர் தலைவன் அப்படியே தாவி மேலே குதிச்சிட்டாரு. அப்புறம் எல்லாமே கீழே விழ திடீர்னு ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட, இதுவே அப்படியே அப்படியே எபிசோட், அதாவது இந்த இது இதோட முடிஞ்சிருச்சு. அதோட அப்புறம் பேக் ஸ்டேஜில் என்னமோ நடந்து ப்ராசன் பிரேக்கும் ரோமனுக்கு ஏதோ சண்டை போடுங்க. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை ஆவரேஜாக தான் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.